அஸ்வெசும இரண்டாம் கட்ட நலன்புரி கொடுப்பனவு திட்டத்திற்காக மேன்முறையீடு செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் நிறைவடைந்துள்ளது. அடுத்த நடைமுறைகள் எவ்வாறு இருக்கும்? உரிய கொடுப்பனவுகள் எப்போது வழங்கப்படும் என்ற சந்தேகம் பலருக்கும் இருப்பதை அறிய முடிகின்றது. இதற்கமைய ஜூலை 30ஆம் திகதிக்கு பின்னர் குறித்த மேன்முறையீடுகள் பிரதேச செயலகங்களில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மேன்முறையீட்டு குழுவினூடாக மீளாய்வு செய்யப்படும். மீளாய்வின் பின்னர் நாட்டில் உள்ள அனைத்து பிரதேச செயலக செயலணியினூடாக குறித்த மேன்முறையீடுகள் நலன்புரி நன்மைகள் சபைக்கு அனுப்பப்படும். இதன் பின்னர் பயனாளர்களை தெரிவு செய்து நலன்புரி கொடுப்பனவை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அஸ்வெசும முதலாம் கட்டத்தைப் போலவே இரண்டாம் கட்டத்திலும் பலரும் தாங்கள் தெரிவு செய்யப்படவில்லை என்ற விடயத்தை முன்வைத்திருந்தனர். மேலும் பலரின் வீடுகளுக்கு கிராம அதிகாரிகளோ அல்லது கணக்கெடுப்பு குழுவினரோ வருகை தரவில்லை என பலரும் குறிப்பிட்டிருந்தனர். கிராம அதிகாரிகளோ அல்லது கணக்கெடுப்பு குழுவினரோ வீடுகளுக்கு வருகை தரவில்லை என்றால் பிரதேச செயலகத்திற்கு அறிவிக்குமாறு குறிப்பிடப்பட்டிருந்தது. அவ்வாறு அறிவித்த பின்னரும் பலருடைய வீடுகள் கணக்கெடுப்பு செய்யப்படவில்லை. இவ்வாறான சர்ச்சைகளுக்கு மத்தியில் இரண்டாம் கட்டத்துக்கு மேன்முறையீடு செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் நிறைவடைந்துள்ளது. அடுத்து மேன்முறையீட்டு விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் கொடுப்பனவு வழங்கும் செயல்முறை நடைமுறைப்படுத்தப்படும். அஸ்வெசும இரண்டாம் கட்ட பயனாளிகளுக்கு ஜூலை மாதம் முதல் கொடுப்பனவு வழங்குவதற்கு வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பயனாளிகளின் தெரிவு முழுமையடைந்தவுடன் அவர்களுக்கு ஜூலை மாதம் முதல் நிலுவை கொடுப்பனவுகளுடன் சகல கொடுப்பனவுகளும் வழங்கப்படும். இந்த நிலையில் அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் மேன்முறையீடு செய்தவர்களுக்கு என்ன நடந்தது என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. அது தொடர்பான விடயங்களை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.